தயவு உபதேச வினா. என்னை தன்னோடே இருத்தும் பொதுவில், என்னை தன்னோடே இருத்தும் பொதுவில் இன்பத் திருநடம் நான் காணல் வேண்டும். இன்பத் திருநடம் நான் காணல் வேண்டும். நின்னை விட்டு என்னோட நிலைப்பாய தோழி, நிலையாமல் என்னையும் அழைப்பாய தோழி. நின்னை விட்டு என்னோடே நிலைப்பாய தோழி, நிலையாமல் என்னையும் அழைப்பாய தோழி. துரியத்திற்கப்பாலும் தோன்றும் பொதுவில் ஜோதி திருநடம் நான் காணல் வேண்டும். துரியத்திற்கப்பாலும் தோன்றும் பொதுவில் ஜோதி திருநடம் நான் காணல் வேண்டும். கரியை காண்டங்கது காண்பாய தோழி, காணாது போய் பழி புண்பாய தோழி. கரியை காண்டங்கது காண்பாய தோழி, காணாது போய் பழி புண்பாய தோழி. தத்துவத்துட்புறம் தானாம் பொதுவில் சத்தாம் திருநடம் நான் காணல் வேண்டும். தத்துவத்துட்புறம் தானாம் பொதுவில் சத்தாம் திருநடம் நான் காணல் வேண்டும். கொத்தருவித்தை குறிப்பாய தோழி, குறியாது உலகில் வெறுப்பாய தோழி.